இந்த வீடியோவில் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஆங்கில மருத்துவம், அதாவது லிக்யூட் ஃபார்மேட்டில் கொடுக்கக்கூடிய குடற்புழு நீக்கத்திற்கான மருந்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்துட்டு நல்ல ரிசல்ட்டுக்கு நல்லா கொடுக்குது. அதனால் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன், இது நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும். ஆடுகளுக்கு
குடற்புழு நீக்கம், அதாவது டிவார்மிங் பண்ணுறது, அதுக்கு வந்துட்டு நம்ம இப்போ மருந்து சொல்ல போகிறோம். நான் வந்துட்டு மோஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி ஆங்கில மருத்துவத்தை நான் வந்துட்டு அதிகமாக சஜஷன் பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அது வந்துட்டு நான் நிறைய வந்துட்டு அனுபவிச்சிருக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம ஒன்று பண்ணி அது ஒன்று நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம், அதில் ரிசல்ட் அப்படிங்கிறது. ஸோ அதனாலேயே வந்துட்டு நான் மோஸ்ட்டாக வந்துட்டு நம்ம இயற்கை மருத்துவத்திலே நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறது. நான் வேப்பிலை இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்தை நான் சஜஷன் பண்ணியிருப்பேன். இருந்தாலுமே நிறைய பேர் என்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய ரிசல்ட் கொடுக்க மாட்டேங்குது ப்ரோ, அதுக்கு வந்துட்டு அதில் அதனால் வந்துட்டு என்ன வேறு ஏதாச்சும் மருந்து சொல்லுங்கள், அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு சில இடத்துல ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கறது தான். ஏன்னா அது வந்துட்டு அந்த ஆடுகளை பொறுத்து இருக்குது. நிறையவே ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்குமாங்கிறது நம்மளுக்கு சந்தேகம் தான். ஸோ அதனால் வந்துட்டு சரி ஓகே, நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம சொல்லுவோம். சரி ஓகே, இப்போது இந்த நான் சொல்லக்கூடிய இந்த மருந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு யூடியூபராக இருக்கட்டும், இல்லை நானே கூட இருக்கட்டும், ஒரு இங்கிலீஷ் மருத்துவத்தை இங்கிலீஷ் மருந்தை வந்து நம்ம வெட்டினரிக்கு வந்துட்டு சஜஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்துட்டு யூஸராக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மருந்தை வந்துட்டு நீங்கள் வாங்கி அந்த மருந்து அந்த வாங்குற இடத்துலையும் அதை வந்துட்டு விசாரிக்கணும். அதுக்கப்புறம் அதை வாங்கி அதை பயன்பெற்றவங்களை அவங்களையும் வந்துட்டு 4 பேருக்கு விசாரிக்கணும். ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற அந்த மருந்து வந்துட்டு எனக்கு கேட்குதுன்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதே மருந்து உங்களுக்கு கேட்கும் அப்படிங்கிறதுக்கெலாம் வந்துட்டு அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற அளவு அதேமாதிரி நான் சொல்கிற மருந்தோட அளவுகளும் வந்துட்டு உங்களுக்கு அதுவே கரெக்டாக இருக்குமாங்கிறதும் நம்ம அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு செட் ஆகிற மருந்து உங்களுக்கு வந்துட்டு கேட்கும். அதாவது 100% சொல்ல முடியாது, ஒரு 90% கேட்கும். நான் அதில் பக்கம் அது வந்துட்டு ஓகே தான். பட் இருந்தாலுமே ஒரு சில இடத்துல நம்மளுக்கு கேட்காமே போயிடும். அப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ நான் சொல்கிற மருந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெடிக்கலில் போய் வாங்கும்போது ஒரு வார்த்தை நீங்கள் அவங்ககிட்ட கேட்கணும், இந்த மருந்து வந்துட்டு இதுக்கு செட் ஆகுமா, இதுக்கு வந்துட்டு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டுட்டு தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும். இன்கேஸ் வந்துட்டு அது கேட்காது, அப்படி கேட்காது, அப்படி அந்த இப்போலாம் இது யாரும் வாங்குறது இல்லைப்பா, இது வந்துட்டு அவ்வளோ கேட்க மாட்டேங்குது, இப்போ நான் வேறு மருந்து கொடுக்குறேன், நிறைய வந்துட்டு பாசிட்டிவான ரிசல்ட் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் மருந்து அவங்க மெடிக்கல்லே சஜஷன் பண்ணுறாங்களா கூட, மெடிக்கல்லையோ இல்லை டாக்டரோ சஜஷன் பண்ணுறாங்கன்னா அந்த மருந்தை நீங்கள் வாங்கிக்கிறது என்னுடைய பெட்டராக இருக்கும். நான் சொல்கிறது மேட்ரு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது நான் சொல்கிற மருந்து வந்துட்டு நான் சொல்கிற மருந்தை விட அங்கே உங்கள் ஏரியாவில் கொடுக்கக்கூடிய மருந்து, உங்கள் ஏரியாவில் சஜஷன் பண்ணக்கூடிய மருந்து ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், அதில் தப்பே கிடையாது. அதனால் வந்துட்டு நான் சொல்கிற மருந்தே தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு சில இடத்துல நம்ம சொல்கிற மருந்து யூஸ் ஆகாது, இல்லை அப்படின்னா ஒரு சில இடங்களில் வேற ஒரு மருந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த மருந்தை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் ரிசல்ட் இல்லை அப்படின்னா டக்குன்னு நீங்கள் வந்துட்டு சடனாக உங்கள் ஏரியாவில் எந்த மருந்து மூவ் ஆகுது அப்படின்னு அந்த வாங்குற மெடிக்கல்லே கேட்டாலே சொல்லுவாங்க. அவங்ககிட்டயே வந்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த மருந்தை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ நாம் என்ன மருந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு ஃபென்டான் ப்ளஸ், ஃபென்டாஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மருந்து யூஸ் பண்ணுறோம். ஃபென்டாஸ் ப்ளஸ் ஓகேங்களா? இப்போ நாங்கள் இமேஜில் காட்டுற பாருங்க, ஃபென்டாஸ் ப்ளஸ் இந்த லிக்விட் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
இது வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு கண்டிப்பாக குடற்புழு நீக்கம் பண்ணணும். குடற்புழு நீக்கம் பண்ணுறதுனாவே 3 மாதத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். அப்படி பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆடோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்துட்டு தடைபடும். ஆடு வந்துட்டு குட்டி அப்படி நறுக்குன்னு நறுக்குன்னு குட்டி குட்டியாகவே இருக்குது ப்ரோ, அதுக்கு என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே ரீசன் இதுதான். ஆடுகளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக டிவார்மிங் அப்படிங்கிறது பண்ணியே ஆகணும் நீங்கள். அதாவது 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபென்டாஸ் ப்ளஸ் நீங்கள் வந்துட்டு கொடுங்க. அது எந்த அளவு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த அளவு வந்துட்டு 100% கொடுக்கறதுல தப்பு கிடையாது. ஆனால் இன்கேஸ் வந்துட்டு நான் அது சொல்கிறேன். இப்போ பாருங்கள், 3 கிலோ ஒரு ஆடு இருக்குது அப்படின்னா, ஒரு ஆடு 3 கிலோ அளவில் இருக்குது அப்படின்னா அந்த ஆடுக்கு வந்துட்டு 1 ml நீங்கள் கொடுக்கலாம். அப்படியே அந்த லிக்யூடை அப்படியே சிரஞ்சில் எடுத்து இழுத்து அப்படியே நீங்கள் வாய்க்குள்ளே வச்சு கொடுக்க வேண்டியது தான். இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது, இதில் பெருசாக எதுவும் கிடையாது. இதில் சிரஞ்சில் இழுத்து அப்படியே கொடுக்க வேண்டியது தான். 3 ml ஒரு 3 கிலோ இருக்கக்கூடிய ஆடுக்கு 1 ml, 10 kilo இருக்கக்கூடிய அளவு ஆடுகளுக்கு வந்துட்டு ஒரு 3 ml வீதமும், அதேமாதிரி 15 கிலோ ஒரு ஆடு இருக்குது அப்படின்னா ஒரு 3லேருந்து ஒரு 5 ml வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 3 கிலோ இருக்கக்கூடியது 1 ml, 10 kilo இருக்கக்கூடியது 3 ml, 15 kilo இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு வந்து 3 to 5 ml இந்த அளவு வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்துட்டு அந்த குடற்புழு நீக்கம் அப்படிங்கிறது இது சரியாயிடும். அதாவது மார்னிங்லேயே இது நீங்கள் கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். மார்னிங்லேயே நீங்கள் கொடுக்கணும், இந்த மாதிரி கொடுக்கணும். இப்போது இந்த மருந்து அளவுலாம் சொன்னால் பார்த்தீங்களா, இப்போ நான் ஒரு 15 கிலோ இருக்கக்கூடிய ஆடுகளை நான் ஒரு 5 ml நான் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி எந்த மருந்துமே நான் யூஸ் பண்ணதில்லை அப்படின்னா, இப்போ தான் வந்துட்டு ஆங்கில மருத்துவத்துக்கே நான் வரேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இப்போ 15 கிலோ இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு வந்து ஒரு 5 ml நான் சொல்கிறேன்னா அந்த இடத்துல நீங்கள் 5 ml நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 3 ml நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்து டெஸ்ட் பண்ண பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ தான் நீங்கள் அந்த மருந்துன்ற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் இப்போ தான் வரீங்க அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா கம்மி கம்மியாகவே நீங்கள் கொடுக்கணும். நான் எப்போ சொன்னாலுமே எல்லாத்தையுமே ஸ்டார்டிங்கில் ஒரு இது நான் ஸ்டார்டிங்கில் வரீங்க அப்படின்னா கம்மியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங் இதில் குறைவான அளவுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அதில் ரிசல்ட் கிடைக்குதா கிடைக்கலையான்னு நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்துட்டு அதுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்களே வந்துட்டு அதுலேருந்து வெளியே மேலே அதுக்கடுத்து கட்டத்துக்கு எப்படி போகணுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இப்போ நான் சொன்னது வந்துட்டு ஃபென்டாஸ் ப்ளஸ்ங்கிறது லிக்யூடு ஃபார்மேட்டு. இப்போ இதுலேயே வந்துட்டு டேப்லெட் ஃபார்மேட்லேயும் இருக்குது. அதையும் நீங்கள் வந்துட்டு அதையும் நீங்கள் மெடிக்கலில் வாங்கும்போது வந்துட்டு அதையும் நீங்கள் அவங்களுடைய ஒப்பீனியனை கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்குறது ரொம்பவே நல்லது.